குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவல். இன்னைக்கு மிதுன ராசி லக்ன நேயர்களுக்காக இந்த சனியினுடைய வக்ர பயிற்சி 145 நாட்கள் ஏற்படக்கூடிய இந்த வக்ர பயிற்சியானது என்ன மாதிரி எதிர்பாராத திருப்பங்களையும் வாய்ப்புகளையும் எச்சரிக்கைகளையும் கொடுக்க போகுதுன்றது ஒரு ஆய்வு பதிவாக பார்க்க போறோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோக்களை பாக்குறீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இன்னைக்கு நம்ம மிதுன ராசி லக்னத்திற்கு சனி வந்து அஷ்டமாதிபதியாகவும் மற்றும் பாக்கியாதிபதியாகவும் வர்றாரு இல்லையா? அப்படிப்பட்ட சனி வக்ரமான என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறான்றதை பார்ப்போம். முதல்ல மிதுனத்துக்கு சனி கடந்த மார்ச் 30ஆம் தேதி பெயர்ச்சியானாரு. 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியானார். சோ 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கர்மச்சனி, புரியுதுங்களா? சோ இந்த கர்மச்சனின்றது வந்துட்டு நம்மளோட தொழில் வேலை சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப அதிகமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சனியாக இந்த 2.5 வருஷம் வரப்போகுது. அதுல இப்போ ஒரு 3-3.5 மாசம் முடிஞ்சு. சரி, இப்போ வக்கரமாயிருக்கார் சனி. எப்போ? ஜூலை மாசம் 13ஆம் தேதி ஸ்டார்ட். எப்போ வரைக்கும் இருக்கு? நவம்பர் மாசம் 29ஆம் தேதி வரைக்கும் 2025 145 நாட்கள் இந்த வக்ர பயிற்சியானது நடக்க போகுது. இந்த வக்ர பயிற்சியானது என்ன மாதிரியான அமைப்புகளை கொடுக்குதுன்னா, முதல்ல 10ஆம் இடத்துல சனி இருந்து கடந்த 3.5 மாசமா தொழில்ல வந்துட்டு சுத்தமா ஸ்லோ ஆயிடுச்சு. எல்லாருக்கும் மிதுனராசி லக்னக்காரங்க எல்லாருமே நான் சொல்றதை ஒத்துக்குவீங்க. வேலை தொழில்ல ரொம்ப ஸ்லோ. ஏதாவது பண்ணலாமா, என்ன பண்ணி தொழிலை திருப்பி கொண்டு வர்றது, எதை தின்னா பித்தம் தெளியும் வேலை விஷயத்துல தொழில் விஷயத்துல, இப்படி உங்கள முக்காவாசி மிதுனராசி லக்னக்காரங்க யோசிக்கிறது எனக்கு நிச்சயமா தெரியும். ஏன்னா நிறைய ஜாதகங்கள் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் டெய்லி அன்றாட வாழ்க்கையில. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கர்மச்சனியினுடைய தன்மை தொழிலை கொஞ்சம் ஒரு 3-3.5 மாசமா கொஞ்சம் படுத்தி தான் எடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ வக்ரமாற சனி என்ன பண்ணுவார்? முதல்ல சனி யாரு? சனி மந்த கிரகம். மிதுனத்திற்கு நல்லவர் தான், அவர் ஒன்றும் கெடுதல் பண்றவர் கிடையாது. மிதுனத்துக்கு அஷ்டமாதிபதியா வந்தாலும் கூட அவரே திரிகோணாதிபதி பாக்கியாதிபதியாகவும் வர்றதுனால கெடுதலை செய்ய மாட்டார் அதிகமா. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த சனி வக்கரமாகும் போது என்ன ஆகும்? அஷ்டமாதிபதியாக வர சனி வக்கரமாகும் போது கழிவு உறுப்புகள்ல கவனம் செலுத்தணும், நிறைய தண்ணி குடிக்கணும், ஜீரண சக்தி அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். ஏன்னா இந்த விஷயங்கள் சார்ந்து உடம்புல சில சில தொல்லைகள் வரலாம். அப்பாவோட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்பா இறந்துட்டாரு அப்படின்னா அவருக்கான பித்ரு கடன்களை முறையா சரிவர செய்யறத கண்டிப்பா நீங்க செஞ்சாகணும். அதே மாதிரி தொழில் விஷயத்துல அதிக கவனம் செலுத்தணும். வேலை விஷயத்துல முக்கியமான முடிவுகளை வக்ரசனி முடிகிற வரைக்கும் எடுக்கக்கூடாது. அதாவது வக்ரசனி முடிகிற வரைக்கும் எடுக்கக்கூடாதுன்னா என்ன சொல்றேன்? ரிஸ்கான முடிவுகளை எடுக்கக்கூடாது, நல்ல முடிவுகளை கண்டிப்பா எடுங்க. ஏன்னா வக்ரசனி வந்து அதையும் தான் கடந்த 3.5 மாசமா ஸ்லோ பண்ணிட்டாரு.
இப்போ ஒரு 4.5 மாசம் என்ன பண்றாரு, ஸ்பீடு பண்ண போறாரு. அவர் ஸ்லோ பண்ணதை இப்ப அவரே ஸ்பீடு பண்ணி கொடுக்க போறாரு. என்னப்பா ஸ்லோவா இருக்கா, வா இந்த முடிச்சு விடு டக்கு டக்கு டக்குன்னு. இந்த 4.5 மாதம் தொழில் விஷயத்தில் ஸ்லோவான எல்லாமே ஸ்பீட் ஆகும். ஆனால் நமக்கு ஸ்பீட் ஆகும்போது என்ன ஆகும், நம்ம அப்பா எல்லாம் ஸ்பீட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அகலக்கால் வச்சிருவோம். அந்த அகலக்காலை வைக்கக்கூடாது. அதுக்குதான் சொன்னேன், ரிஸ்கான விஷயங்களை தள்ளி போடுங்க. நல்லா தெரியும் 100% நல்ல விஷயம் தானா யோசிக்காம உடனே செயல்படுத்திடுங்க, டக்குன்னு அது ரிசல்ட் கொடுத்துரும். வக்ர சனி அந்த மாதிரி தன்மையுடையவர். பொதுவா சனி மந்தத்தன்மையுடையவர், மந்தன்னு சொல்லுவாங்க சரிங்களா? அப்ப அப்படிப்பட்ட மந்தத்தன்மையுடைய சனி தாமதங்களையும் தடைகளையும் சோம்பேறித்தனத்தையும் எந்த விஷயத்திலையும் ஒரு ஃபாஸ்டா மூவ் ஆகாம ஒரு மத மதன்னு இருக்கக்கூடிய தன்மையும், தொழிலாகட்டும் வேலையாகட்டும் ஆரோக்கியமாகட்டும் அதெல்லாம் கொடுக்குற ஒரு சனி. அப்படிப்பட்ட சனி வக்கரமாகும்போது என்ன பண்றாரு, அப்படியே அதுக்கு உல்டா ஆகுறாரு, வேகப்படுத்துறாரு. இது வரைக்கும் படுத்து தூங்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்பதான் பயங்கர வேகம் வரும். அடடா தொழில நம்ம ஸ்லோ ஆயிட்டோம், இப்ப நம்ம வேகமா பண்ணணும் அப்படின்ட்டு அந்த வேகத்திலேயே போய் எங்கேயாவது காலை விட்டுருவாங்க. அதுதான் சொல்றது, ரிஸ்க் எடுக்காதீங்க. நல்ல வாய்ப்பா கண்டிப்பா செய்யுங்க, தப்பே கிடையாது. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல கம்பெனி, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்குறாங்க, ஆஃபர் லெட்டர் கொடுக்குறாங்க, அப்ப நீங்க ரிசைன் பண்றது தப்பு கிடையாது. ஆனா அதெல்லாம் இல்லாம சும்மா வெறும் வாய்ச்சவடால மட்டும் நம்பிக்கிட்டு நீங்க எந்த காரியமும் செய்யக்கூடாது. தான் முதல்ல. ஏன்னா 10ஆம் இடம், 10ஆம் இடத்துல தொழில் தான் ரொம்ப இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவார் சனி. ஸோ இப்ப நீங்க இந்த வக்ர சனிலையும் அதிகப்படியான மாற்றங்கள் தொழில தான் நீங்க எதிர்பார்க்கணும். 10ல் உள்ள சனி உங்களுடைய 3ஆம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்க்கிறாரு. செலவுகள்ல கவனம். அக்கௌண்ட்ல காசு இருக்குதா பத்திரம். இந்த ஏடிஎம் கார்டை கண்ட இடத்துல போய் ஸ்வைப் பண்றது, ஜிபேல போய் யாருன்னே தெரியாதவங்களுக்குலாம் இந்த 10 ரூபா 20 ரூபாய்க்கெல்லாம் ஜிபே பண்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா இதெல்லாம் ஸ்கேம் ஃப்ராடு நிறைய போயிட்டு இருக்குது, புரியுதுங்களா? அப்ப அந்த மாதிரி ஸ்கேம் ஃப்ராடுல இந்த மாதிரி டைம்ல காசு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 12ஆம் இடத்துக்கு சனி பார்வை வரும்போது தவறான நபர்களால் ஏமாற்றப்பட்டு பணம் இழப்பறதுக்கு வாய்ப்பு இருக்கு, புரியுதுங்களா? அதனால அந்த விஷயங்கள்ல கவனம். வெளிநாடு போக முயற்சி எடுக்கிறீங்களா, சூப்பரான சான்ஸ். இப்ப டக்குன்னு நடந்துரும். நீங்க முயற்சி மட்டும் செஞ்சீங்கன்னா போதும். கடந்த 3-4 மாசமா நடக்காம இருக்குதுன்னா இப்ப நடந்துரும், கண்டிப்பா நடக்கும், முயற்சி பண்ணுங்க. இது முதல்ல. வெளிநாடு வாய்ப்புகள் சொன்னா அடுத்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய செலவு நான் சொன்னேன்னா ஆரோக்கிய செலவு நான் சொன்னேன், கழிவு உறுப்புகள் கவனம், சரிங்களா? தந்தையாருடைய ஆரோக்கியம் கொஞ்சம் கவனம், அவருக்கு செலவு பண்ண வேண்டி வரும், புரியுதுங்களா? பித்ரு கடன்கள் கண்டிப்பா செய்யணும், முன்னோர்களுக்கு செய்யறது. சனியினுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு எங்க விழுது? 4ஆம் இடமான சுகஸ்தானத்துல. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த கழிவு உறுப்புகள்ல கொஞ்சம் பாத்துக்கோங்கன்னு. 4ஆம் இடமான ஆரோக்கியஸ்தானத்துக்கு சனி பார்வை வருது. ஒண்ணு உங்களுக்கோ அல்லது குடும்பத்தாருக்கோ ஒரு சிறு ஆரோக்கிய செலவு வரலாம். ஒரு ஸ்கேனு, ஒரு செக்கப்பு, ஒரு இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வரலாம், அதை நீங்க பாத்துக்கங்க. நெஞ்சு பகுதியில சளி கட்டுறது அல்லது ஆல்ரெடி உங்களுக்கு ஆஸ்துமா, வீசிங் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களா இருந்தா கவனம். ஏன்னா இப்போ மழை காலம் இல்லையா, ஆடி மாசம், ஆவணி மாசம், புரட்டாசி, குளிர்காலம் அப்படியே ஸ்டார்ட் ஆயிடும், கவனம். சனி வக்கர சனி முடிகிற வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா மழை குளிர் தான். ஸோ இந்த சளி, கபம், நெஞ்சு பகுதி, ஆஸ்துமா, வீசிங் இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க அதிக கவனத்தோட இருக்கணும். கதகதப்பான உடைகளை அணியிறது, காது இந்த மாதிரி இடங்களை வந்துட்டு கவர் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை ஒரு சின்ன சின்ன ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கோங்க. சரிங்களா? முகமூடி இந்த இது போடுவோம்ல நம்ம முக கவசம், அதுவும் நீங்க போட்டுக்கலாம். சரிங்களா? நோய் தொற்றுன்னு பெருசா இல்லை இப்போ, இருந்தாலும் சாதாரண ஜலதோஷம் கூட இந்த முகக்கவசம் அணிஞ்சிங்கன்னாக்கா அவ்வளவு சீக்கிரம் பரவாது. ஸோ அதை நீங்க பயன்படுத்தலாம். சனியினுடைய 10ஆம் பார்வை, சனிக்கு வந்து 3 பார்வை, ஒன்று 3, இன்னொன்னு 7, இன்னொன்னு 10. 10ஆம் பார்வை எங்க இருக்கு? சனியினுடைய 10ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான களத்திர ஸ்தானத்துக்கு வந்து விழுது. களத்திர ஸ்தானம் அப்படின்றது கணவன் மனைவி குறிக்கக்கூடியது. அப்ப 10ஆம் பார்வையா வக்ரம் பெற்று சனி அங்க பாக்குறதுனால மனைவி கணவனுக்கு தொழில் சார்ந்த ஏதாவது செலவுகள் வரலாம், அதை நீங்க செய்யலாம். ஒரு சர்டிபிகேஷனு, ஒரு ட்ரைனிங், அதுக்கு காசு கொடுக்கணும், அது மாதிரி ஏதோ ஒண்ணு. உங்களுக்குள்ளேயே சில நேரங்கள்ல வாக்குவாதம், அவர் வேலையால உங்களுக்கோ அல்லது உங்க வேலையால அவங்களுக்கோ ஏதாவது ஒரு மனக்கசப்பு மனஸ்தாபங்கள் வரலாம். கொஞ்சம் அவசரப்படாதீங்க, எந்த விஷயமா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கோங்க. மௌனம் பிரச்சனையை பெருசாக்கிடும். சைலண்டா விட்டுறாதீங்க. காலையில பிரச்சனையை நைட்டு பேசி தீர்த்துருங்க, அவ்வளவுதான். சரி, இது கணவன் மனைவி. கூட்டு தொழில் செய்யறவங்க கவனமா இருங்க. கூட்டு தொழில கணக்கு பிரச்சனை, குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் வரலாம். பார்ட்னர்ஷிப் தொழில் கவனம். 7ஆம் இடம் புதுசா வரன்னு பாக்குறவங்க உங்க பொண்ணுக்கோ அல்லது, ஏன்னா குரு பார்வை இப்போ கோச்சாரப்படி உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு போயிட்டு இருக்கு இல்லையா, அதனால இந்த வரன் பார்க்கக்கூடியவர்கள் சனியினுடைய பார்வையும் கன்சிடர் பண்ணி வரன் பாருங்க. நல்ல வரன் அமையும், இருந்தாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? திருமணத்திற்கான உகந்த காலம் தான். ஆனா மாப்பிள்ளை அல்லது பொண்ணு செலக்ட் பண்ணும்போது ஒரு செக்அப், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு காஷன், அவ்வளவுதான். கலைத்துறையில இருக்கிறவங்க, அரசியல் அல்லது பொது மீடியால அதிகமா பேசப்படுறவங்க, அல்லது மீடியாவிலே வேலை பார்க்கறவங்க, அல்லது மீடியாவில மூஞ்சி காட்டுறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க அதிக கவனம். ஏன்னா இந்த டைம்ல இமேஜ், 7ஆம் இடம்ன்றது இமேஜ், உங்களுடைய பிம்பம் தான் 7, 7ஆம் இடம்ன்றது ஆப்போசிட் இல்ல. அந்த இமேஜ் வந்து கொஞ்சம் வக்ரசனியோட பார்வை இருக்கிறனால கொஞ்சம் டேமேஜ் ஆகலாம். இருந்தாலும் பயப்படாதீங்க, குரு பார்வை இருக்குல்ல, ஸோ பயப்பட வேணாம். டேமேஜ் ஆனாலும் அது ரெடி ஆயிடும். பட் அது எதுக்கு, அது நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கலாமே. ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லும் போதோ, பப்ளிக்கா ஒரு விஷயத்த பேசும் போதோ, அல்லது பப்ளிக்கா நம்ம ஒரு விஷயத்துல நடந்துக்கிறதோ, இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேஷ்னா இருந்துக்கணும். இவ்வளவுதான். இதை மட்டும் நீங்க செயல்படுத்திட்டீங்கன்னா மிதுனத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம், வேலை வாய்ப்புகள்ல முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான முடிவுகளை மட்டும் தவிருங்க. நல்ல விஷயத்தை தாராளமா செய்யுங்க, தள்ளி போடாதீங்க. நெஞ்சு பகுதியில கவனம். அதே மாதிரி தொழில் சார்ந்து புதிய நபர்கள்ட்ட கவனமா இருங்க. கூட்டு தொழில் இருக்கிறவங்க கவனமா இருங்க.
இதெல்லாம் தான் உங்களுக்கான வீடு மாற்றம். வீடு மாத்துறீங்கன்னா யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா இப்ப மாத்துனீங்கன்னா அது சரியா லாங் லாஸ்டிங்கா இருக்குமான்னு தெரியாது. வீட்டுல ஏதாவது மராமத்து பணிகள் செய்யணும்னாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. இதுதான் புரியுது இல்லைங்களா? சிலருக்கு வேற வழியே இல்லை, செஞ்சேதான் ஆகணும், இடிச்சு கட்டணுன்ற மாதிரி வந்துடும். ஏன்னா வக்கர நாலாம் வீட்டை பாக்குற சனி 12ஆம் வீட்டையும் பாக்குறாரு. ஸோ 4க்கும் 12க்கும் கனெக்ஷன் கொடுத்துருவாரு. 4ஆம் இடம்ன்றது வீடு, 12ஆம் இடம்ன்றது செலவு. சரியா? எதிர்பாராத திடீர் வீட்டு மராமத்து செலவு வந்துடலாம். ஸோ பார்த்து அதை இது பண்ணிக்கோங்க. மற்றபடி வேற கடன், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, கடன் தீரும், நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, பிள்ளைகளால் நன்மைதான். மற்றபடி தெய்வ அனுகூலம் கண்டிப்பா இருக்கு. நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு சார். சனி வக்ர சனியால தொழில ஏற்பட்ட மந்தகதி கண்டிப்பா ஸ்லோ மாறி ஸ்பீட் ஆகும். வருமானத்துல ஸ்லோ ஆயிட்டு இருந்ததெல்லாம் மாறி இப்போ கொஞ்சம் நல்ல வருமானம் வரும். பெண்டிங் ஆர்டர்ஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சு பேமெண்ட் வாங்குறதுக்கான வழி வரும், கண்டிப்பா வரும், கவலைப்படாதீங்க. ஸோ இதுதான் வக்ர சனிக்கான பலன். சரி, இதுல இந்த 4.5 மாதம், இந்த 145 நாட்கள் உங்களுக்கு ஏதாவது இடையில கொஞ்சம் என்னப்பா ரொம்ப முறையா இருக்கு, சரியில்லை வக்ர சனி அப்படின்னு தோணுச்சுன்னா அப்ப நீங்க என்ன செய்யணும், வராக பெருமாள் வழிபாடு பண்ணணும். சரிங்களா? வராக பெருமாளை வழிபட வேண்டும், இது ரொம்ப முக்கியம். வழிபட்டு நீங்க வந்து அந்த கோயிலுக்கு தகுந்த மாதிரி, இப்ப கேரளா சைட்ல வராக பெருமாள் இருக்காரு, நம்ம ஸ்ரீமுஷ்ணத்துல வந்துட்டு கோயில் இருக்கு. அது மாதிரி அந்தந்த ஊருக்கு என்ன வழிபாடு விசேஷமோ அதை நீங்க செஞ்சுக்கோங்க. இப்ப தொழில் நல்ல விருத்தி அடையும். சரிங்களா? சரி, இதுதான் உங்களுக்கான பரிகாரம். சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை பத்தின உங்க கருத்துக்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு இது ஒத்து போச்சு, கரெக்டா இருந்ததா அப்படின்றத கமெண்ட்ல எழுதுங்க. அப்பதான் மற்றவர்களுக்கு அது பயன் தரும். உண்மையான ஃபீட்பேக் என்னவோ அதை நீங்க கொடுத்தீங்கன்னா போதும். தனிப்பட்ட ஜாதக சார்ந்த கருத்து அல்லது கேள்விகள் இருந்தால் அதை நீங்க கமெண்ட்ஸ்ல எழுதாதீங்க, தனியா கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. கமெண்ட்ஸ்ல பதில் சொல்ல மாட்டேன். இந்த பதிவு உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொள்வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.